நாட்டு மக்களுடைய நலன் காக்கக்கூடிய நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடைய நலன் தான் என்னுடைய நலன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வரோம்னா அது ஒவ்வொரு தனி மனிதரையும் போய் சென்றடையணும். ஒரே ஒருத்தர் கூட அதில் விடுபட்டு விடக்கூடாது.
மு.க. ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, நல்லது செய்கிறாரு. நாங்கள் இந்த வேலை செய்கிறோன்ட்டு எங்களுக்கோசரம் இது நல்லா அமைச்சு கொடுத்துக்கிறாரு. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு.
பரவாயில்ல, எல்லாமே பண்ணியிருக்காங்க. நம்ம மெடிக்கல் சம்மந்தப்பட்ட என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எல்லா டெஸ்ட்டு எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஏழைகளுக்கு ஏற்ற தரமான ஒரு மருத்துவமாக இருக்குது. இது வந்து இன்றைய காலகட்டங்களில் மக்கள் வந்து வெளியில் போய் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போக முடியாத ஒரு சூழலில் இது மாதிரியாக மாண்பு முதலமைச்சரை ஏற்படுத்தி வச்சிருக்கிறது மக்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
என்னோட சேர்த்து ஒரு 35 பேர் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து பெனிஃபிட் ஆகிட்டோம். இது வந்து மற்ற எல்லா இடத்துக்கு போனாலும் ரொம்பவே பெனிஃபிட்டடாக இருக்கும். எங்களை மாதிரி ஹோம் வச்சு ஹோமில் இருக்க பசங்களுக்கு, மற்ற ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு, அவங்க எல்லாருக்குமே இந்த கேம்ப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி எல்லா எல்லா இடத்துலையுமே போட்டாங்கனாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நமக்கு ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கேயே வந்து நமக்கு எல்லா டாக்டர்ஸுமே இருக்காங்க.
நாங்கள் வெளியே எங்கேயும் போக தெரியும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் ரொம்ப செலவாகும். இந்த மாதிரி முகாம்லாம் எல்லாமே முடிக்கிறாங்க. ஹெல்த் டெஸ்ட்லேருந்து பிளட் டெஸ்ட்லேருந்து எல்லாமே எடுக்கிறாங்க. எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. எங்கள் ரிப்போர்ட் ஃபுல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்தோம், ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கரெக்டாக எடுக்கிறாங்க. நாங்கள் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே ரிப்போர்ட்டும் கையில் கொடுத்துட்றாங்க.
எதிர்காலத்தில் நீங்கள் எங்கே எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு பயன்படும். இந்த முகாம்கள் மூலமாக இதில் பயனடையக்கூடிய எல்லோரையும் அவங்க நலனும் பாதுகாக்கப்பட உறுதியை நான் அளிக்கிறேன். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்படி நம்மோட உடம்பு நலமாக இருந்தால் தான் நம்மால் மகிழ்ச்சியாக வாழ முடியும், உழைக்க முடியும், சாதிக்க முடியும்.
நலம் காக்கும் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.